சீனுமாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராம் ஜானகியோட கல்யாண நாளுக்குரிய ஏற்பாடுகள்லாம் வந்து நம்ம மணியும் சிவாவும் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பக்கம் ஜானகியும் ரகுராமும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ஜானகியை பார்த்து மாயாவும் தனாவும் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி இருக்கீங்கம்மா அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோன்னா சீனுவை காணுமே அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போட மாயா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம மணி வந்து என்ன ஆச்சுமா அப்படின்னு போது, ஏமாமா சீனு வருவானா அப்படின்னு போது, கண்டிப்பாக வருவாமா, நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. என் பிள்ளை கண்டிப்பாக என் பேச்சு மீறி வரமாட்டான் அப்படின்னு பத்மா சொன்னதும் உடனே சீனு வந்து கார்ல இருந்து ஓடி வந்து அம்மா அம்மா அப்படின்னு பதறாங்க. டேய் அவ்வளோ வேலையை விட்டுட்டு எதுக்கு அடானி வந்த அப்படின்னு போதும், அம்மா உனக்கு ஒன்றும் ஆகலையாம்மா, தலையில் அடிப்படை இல்லையா, எங்கம்மா கட்டக்கானோ, அப்பா அம்மாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகலாம் வாங்க அப்படின்னு பதறும்போது, டேய் ஏண்டா நீ வந்தா, அம்மா உனக்கு அடிபட்டுருச்சுன்னு அப்பா சொன்னாருமா, அப்படி கேள்விப்பட்டோன்னா வராம விட்டா என்னம்மா நான் புள்ள அதாம்மா ஓடி வந்தேன் அப்படின்னு போது, என்னடா இங்கே நடக்குது, எனக்கு எதுவுமே அடிபடலை அப்படின்னு பத்மா வந்து சொல்றாங்க. இங்க பாருடா சீனு, நீ எப்படியோ உன் அம்மா பேச்சை கேட்டுட்டு வராம நின்னுடுவ, உன்னை வர வைக்கிறதுக்காகத்தான் உன் அம்மாவை நான் பேஷண்டா பயன்படுத்தினேன் அப்படின்னதும், ஏப்பா உனக்கு வேற வேலையே இல்லையா, எதுக்கா அப்பா இப்படி பண்ண, பின்ன வீட்டுல விசேஷம் நடக்குது, விசேஷம் நடக்குதுன்னு சொன்னா வருவியா, உன் பொண்டாட்டி எத்தனை காலத்துக்குடா உனக்காக காத்துட்டு இருப்பா, அதனாலதான் உன் அம்மாவை சாக்கா வச்சு உன்னை வரவழைச்சேன் அப்படின்னதும், ஆஹா இதெல்லாம் உங்க வேலை தானா அப்படின்னு பத்மா பார்வதி செம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படி என்ன விசேஷம் இங்க நடக்குது அப்படின்னு நம்ம சீனு கேட்டதும், இன்னைக்கு உன் அத்தா மாமாவுக்கு 25வது கல்யாண நாள்ரா அப்படின்னதும், ஐயோ அப்பா ரொம்ப சந்தோஷமான விஷயம், இதை சொன்னா நான் என்ன வராமலாம் இருக்க போறேன், உன் அம்மா எது சதி திட்டம் போட்டு உன்னை வரவிடாம பண்ணிடுவா, அதனாலதான் இப்படி ஒரு பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு அப்படின்னதும், சரி சரி சீனு வந்துட்டுல அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமா விசாரிச்சுட்டு சீனுவை போய் ரெடி ஆயிட்டு வர சொல்றாங்க. ஆனா சீனு வந்து மாயா கூட பேசவே இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் ஜானகியும் ரகுராமும் ரெடி ஆயிட்டு வராங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கியூட்டாக அந்த இடத்துல பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்து உட்காடுறாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை பண்ணிட்டு இருக்காங்க. சரியா நம்ம சிவா வந்து ஒரு செயினை கொடுத்து, அண்ணே இதை அன்னை காலத்துல போட்டு விடுங்க அப்படின்னதும் சிவா அந்த தாலியை அந்த செயினை வந்து கொடுக்குறாங்க. அப்போ ரகுராமன் வந்து நம்ம ஜானகி கழுத்துல வந்து போடலான்னு எடுக்கிறாங்க.
கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம புவனேஸ்வரி வந்து ரகுராம் நிறுத்து அப்படின்னு சொன்னதோ எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க வீட்டுல ஒரு புள்ளைய இந்த கதிர் இல்லாம பண்ணிட்டான், இந்த ஜானகி என்னன்னா பழி ஏத்துட்டு போனா, இந்த சாக்கா வச்சு நீ வந்து அந்த தனா கதிரை பிடிக்கிறன்னு சொன்ன, அதுக்கப்புறமா நீ ஏன் அவனை பெயில எடுப்பையா, உன் வளர்ப்பு மகளை வச்சு எப்படியாச்சும் இதை தடுத்து நிறுத்திடுவியா, குடும்பமா சேர்ந்து நாடகம் போடுறீங்களா, நான் இருக்கும் வரைக்கும் இதை ஃபங்க்ஷனை நடத்த விட மாட்டேன் அப்படின்னு வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே திட்டுறாங்க புவனேஸ்வரிய. உடனே ஜானகி இப்போ என்ன இந்த சடங்கு உனக்கு நடக்கக்கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படி மட்டும் நடந்துச்சு இன்னைக்கு நான் பஞ்சாயத்துல போய் சொல்லி உங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னதும் இந்த ஃபங்க்ஷன் நடக்காது போதுமா அப்படின்னதும் எதுக்காமா அப்படி சொல்றா அப்படின்னு ரமணி பாட்டி கேக்குறாங்க. இங்க பாருங்க ஏற்கனவே நம்ம குடும்பம் பஞ்சாயத்துல அசிங்கப்பட்டுருச்சு, இன்னொரு வாட்டி இந்த புவனேஸ்வரியால நம்ம குடும்பம் அசிங்கப்பட வேணாம், அதனால இந்த ஃபங்க்ஷன் நடக்க வேணாம் அப்படின்னதும் உடனே நம்ம புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது இப்பவாச்சும் உனக்கு புரிஞ்சுக்கே அப்படின்னதும் இந்த பக்கம் ரகுராம் அதை சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்னு சத்தம் போடுறாங்க. ரகுராம் என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னது, இங்க பாரு இது என் வீட்டு சடங்கு, அது மட்டும் இல்லாம போலீஸ் வந்து தப்பு பண்ணவங்க யாருன்னு தேடிட்டு இருக்காங்க, அவங்கள கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஆனா ஒரு குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, பஞ்சாயத்துல சொல்ல போறியா போ, அங்க போனாலும் நீ தான் அசிங்கப்படுவ, ஏன்னா அங்க கூட சந்தோஷமா இருக்கிறத தடுக்கிறதுக்கு எந்த ஒரு சட்டத்திலையும் நீதி இல்லை, ஏன் ஸ்டேஷனுக்கு போறியா கோர்ட்ஸுக்கு போறியா போ, அங்க போனாலும் நீ தான் அசிங்கப்படுவ, இங்க பாரு காத்து வரட்டும் இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு நம்ம புவனேஸ்வரியை ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து விரட்டிடுறாங்க. செம்ம டென்ஷன்ல அங்கிருந்து கிளம்பிடுறாங்க புவனேஸ்வரி. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம ரகுராம வந்து செயினை போட சொல்றாங்க. ஜானகிக்கு நல்லபடியா செயினையும் போட்டு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நல்லபடியா சடங்கெல்லாம் முடிச்சதும் எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. அதுக்கப்புறமா ரகுராம் ஜானகி ரெண்டு பேருமே அன்னைக்கு நைட் ஆகுது அவங்க ரூமுக்கு போறாங்க. அப்ப பார்த்தோம்னா வழக்கம் போல ஜானகி வெளியில தூங்குறதுக்காக அவங்களோட பெட்ஷீட் தலையணிலாம் எடுத்துட்டு போகும்போது, இங்க பாரு எதுக்காக கொல்ல தூங்கி எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க, அதனால இங்க பெட்லயே தூங்கு அப்படின்னதும் ஜானகிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அந்த இடத்துல ரகுராம ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இதோட.